வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கொத்தவரங்காய் கூட்டு. ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி கொத்தவரங்காய் கூட்டு. அதுக்கு கொத்தவரங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்படி மொத்தமாக கையில் வச்சுட்டே கட் பண்ணிடலாம். மூணு நாலு அப்படி கையில் வச்சுக்கோங்க. அதில் உள்ள முன்பகுதியை இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்திரிக்கோல் தான் இல்லை, கத்தி இல்லை அருவாமனை எதில் கட் பண்ணாலுமே நம்ம இப்படி சேர்த்து வச்சு கட் பண்ணிட்டோம்னா வேகமாக கட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் கட் பண்ண வரும். இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அந்த வால் பகுதி அதையும் எடுத்துருவோம். முன்னாடி உள்ள அந்த கொண்டை பகுதியும் வால் பகுதியும் நமக்கு வேண்டாம். அது ரெண்டுத்தையும் விட்டுட்டு காய் எல்லாத்தையும் இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். குக்கரில் இப்போ கொத்தவரங்காயை சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிடுவோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தண்ணி இதில் மூழ்கிற அளவு ஊற்றினா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சீனி அவரைக்காய் கேஸ் உள்ளது, அதனால் கண்டிப்பாக காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தண்ணி இது மூழ்கிற அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி ஃபுல் ஃப்ளேம் வச்சு மேலே ஆவி வந்ததும் வெயிட் போட்டு சிம்மில் வச்சு ஏழு இல்லை எட்டு நிமிஷம் வச்சா போதும், நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் கேஸ் போனதும் நம்ம அதை திறந்தோம்னா காய் நல்லா வெந்திருக்கும். இங்கே பாருங்கள், காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை தாளிச்சு விட்றலாம். இந்த தண்ணி எதையும் வீணாக்கிடாதீங்க, தண்ணி அப்படியே இருக்கட்டும். கடாயில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம், அதனால் சேர்க்க வேண்டியதில்லை. இதை நல்லா வதக்கி விட்ருவோம். வெங்காயம் வதங்கினதும் நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கிற சீனி அவரைக்காவை இதோட சேர்த்துக்கிடுவோம். தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சீனி அவரைக்காய் அவிக்கும் போது சேர்த்துக்கலாம், இல்லை வெங்காயத்தோடையும் சேர்த்துக்கலாம், இப்போவும் சேர்த்துக்கலாம். ஆனால் சேர்த்துக்கோங்க, அதனால் கேஸ் ட்ரபிள் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான். தண்ணியெல்லாம் நல்லா வற்றுனதும் நம்ம தேங்காய் திருவி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்படி போடாதவங்க தேங்காய் கூட இஞ்சியும் பூண்டும் சேர்த்து அடித்து அப்படியே திருவி போட்டுருங்க. அது ஒரு துருவலாக அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி நல்லா வற்றிருச்சு. இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட சீனி அவரைக்காய் கூட்டு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நரம்புகளுக்கு வலியெல்லாம் இருக்கிறதுக்கு இது சாப்பிட்றவங்களுக்கு வலியெல்லாம் குறையுதுன்னு சொல்கிறாங்க. நரம்பு மண்டலத்துக்கு ரொம்பவே நல்லது. முக்கியமாக சுகர் பேஷண்ட் இதை தொடர்ந்து சாப்பிடும்போது சுகர் ரொம்பவே கண்ட்ரோலில் இருக்கும். நாங்கள் இப்போ இவ்வளோ சத்து உள்ள சீனி அவரைக்காய் கூட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.